சிவன் கதைகள். கதை ஒன்று. மிதக்கும் மாட்டு வண்டியில் முகமில்லாத மனிதர். தென்னிந்திய பகுதியில் கர்நாடக மாநிலமாக தற்போது உள்ள இடத்தில் ஒரு பக்தரின் வாழ்க்கையில் நிகழ்ந்த ஒரு அழகான சம்பவம். அந்த பக்தருக்கு வயது முதிர்ந்த தாய் இருந்தார். அவரது தாய் தன் குழந்தைகளை வளர்த்து அவர்களை உயர்வடையச் செய்வதிலேயே தன் வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்திருந்தார். அவர் தனக்கென்று எதையும் கேட்டதில்லை. முதல் முறையாக தன் ஒரே மகனிடம் காசிக்கு சென்று தன் உடலை விடும் ஆசையை தெரிவித்தார். இந்த ஒரு விஷயத்தை எனக்கு தயவு செய்து நிறைவேற்றிக் கொடு என்று அவர் வேண்டினார். தனது தாய் மீது அளவில்லாத அன்பு கொண்ட அம்மகன் உடனடியாக பயணத்திற்கான ஏற்பாடுகளை செய்வதாக சொன்னார். தனது பொருள் வாழ்க்கை சார்ந்த செயல்பாடுகள் அனைத்தையும் கைவிட்ட அவர் மனைவி மற்றும் குழந்தைகளையும் விட்டுவிட்டு அவர்களிடம் பிரியாவிடை பெற்று தனது தாயை கூட்டிக் கொண்டு பயணத்தை துவங்கினார். இந்தியாவின் தென்பகுதியிலிருந்து காசிக்கு நடந்தே செல்ல இருவரும் முற்பட்டார்கள். அது ஒரு நீண்ட பயணம். பல வாரங்கள் கடந்த நிலையில் பயண களைப்பில் வயது முதிர்ந்த தாய் பலகீனமடைந்தார். அவரால் தொடர்ந்து நடக்க முடியவில்லை. ஆகவே அந்த பக்தர் தனது தாயை தோளில் தூக்கி கொண்டு நடக்கத் துவங்கினார். தனது முழு பலம் தீரும் நிலையிலும் கூட நடந்து கொண்டிருந்த அவரிடம் தனது தாயின் ஆசையை என்ன விலை கொடுத்தாவது பூர்த்தி செய்துவிட வேண்டும் என்ற முனைப்பு அவரிடம் இருந்தது. அந்த நீண்ட பயணத்தில் ஒரு காட்டு வழியில் பயணிக்க நேர்கையில் அங்கே ஒரு மணியோசை கேட்டார். அது அந்த அத்துவான காட்டிற்குள் அப்படி ஒரு மணியோசை கேட்பது ஒரு இசைவான விஷயம்தானே. யார் மாட்டு வண்டியில் வருவது என்று அவர் பார்த்தபோது ஒற்றை மாடு பூட்டப்பட்ட மாட்டு வண்டி என தெரிந்தது. பொதுவாக ஒற்றை மாடு பூட்டப்படும் வண்டிகள் உள்ளூர் தேவைகளுக்காக பயன்படுத்தக்கூடியவை. தொலைதூர பயணத்திற்கு எப்போதும் இரட்டை மாடுகள் பூட்டப்படும் வண்டிகள்தான். ஆனால் அந்த காட்டின் அடர்ந்த மையப்பகுதியில் ஒரு ஒற்றை மாடு பூட்டப்பட்ட வண்டி வந்து கொண்டிருந்தது. தனது தாயை தோளில் சுமந்து சென்று கொண்டிருந்த இந்த மனிதனின் அருகில் அந்த மாட்டு வண்டி வந்து நின்றது. உள்ளே ஏறுங்கள் என்றார் மாட்டு வண்டி ஓட்டுநர். இருவரும் ஏறிக்கொண்டனர். தனது தாயை வண்டியினுள்ளே பத்திரமாக அமர வைத்தார் மகன். வண்டி நகரத் துவங்கியது. தனது தாயை வண்டியில் கூட்டிச் செல்வது குறித்து மகிழ்ச்சியுற்ற மகன் சிறிது நேரத்திற்கு பின் ஒரு விஷயத்தை கவனித்தார். வழக்கமாக மாட்டு வண்டிகளில் செல்லும் போது பாதையில் மேடு பள்ளங்களில் ஏற்படும் அதிர்வுகள் எதுவும் உணரப்படவில்லை என்பதை உணர்ந்தார். பொதுவாக மாட்டு வண்டிகளில் மேடு பள்ளங்களில் போகும்போது அதன் அதிர்வுகளை தாங்குவதற்கான சஸ்பென்ஷன் ஏதும் இருக்காது. ஆனால் இந்த வண்டியோ மிதப்பது போலவே இருந்தது. வண்டியின் சக்கரத்தை கவனித்த போது அவை சுழலவில்லை. பின் அவர் காளையினை பார்த்தார். அது கால் மடக்கி அமர்ந்தவாறு இருந்தது. ஆனாலும் வண்டி சென்று கொண்டிருந்தது.
பின் அவர் ஓட்டுநரை பார்த்தார். அங்கு முகமில்லாத ஒரு மேலாடை மட்டுமே இருந்தது. அது ஒரு வெறுமையான முகம். அந்த ஆடைக்குள் ஒன்றும் இல்லை. அவர் தனது தாயை பார்த்தார். அவர் பிரகாசமாய் ஜொலித்து கொண்டிருந்தார். அவரது தாய் உடனே எழுந்து உட்கார்ந்து, நாம் வந்து சேர்ந்துட்டோம், அவர் இங்கே தான் இருக்கிறார், நான் போகும் நேரம் வந்துருச்சு எனச் சொல்லி தனது உடலை அங்கேயே துறந்தார். பொருள் நிலையுடன் யாரெல்லாம் ஆழமான அடையாளம் கொண்டு அதன் கட்டுப்பாட்டுக்குள் சிக்குகிறார்களோ அவர்கள்தான் காலம், இடம் என்ற தன்மைகளில் சிக்கிக் கொள்கிறார்கள்.